Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? அதாவது பாருங்கள், 23/9/2024ங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சவுதியோட இண்டிபெண்டன்ஸ் டேங்க. அதாவது பாருங்கள், வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் அதை வந்து சிறப்பான முறையில் கேக்கு வெட்டி கொண்டாடுறாங்க. அங்கே உள்ள ஊழியர்களாக இருக்கட்டும், இல்லை வந்த கஸ்டமராக இருக்கட்டும், நம்ம வந்து பாருங்கள் யதார்த்தமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காண்டி உள்ளே போனோம். அப்போ பார்த்தா உள்ளே வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அதோட நம்மளும் வந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டோம். ரொம்ப சந்தோஷமான முறையில் இருந்துச்சு. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கேக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஆமாம், அங்கே உள்ள ஊழியர்களாக இருக்கட்டும், மற்ற வந்த கஸ்டமராக இருக்கட்டும், எல்லோரும் வந்து அந்த இடத்துல நின்று சிறப்பான முறையில் செலிப்ரேட் பண்ணிக்கிருந்தாங்க. நம்ம அதோட ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். அங்கே பாருங்கள், கேக்கு வெட்டிட்டாங்க. வெட்டி அதை வந்து சந்தோஷமான முறையில் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சவுதியில் வேலை பார்க்குறோம். அந்த சவுதியில் நாட்டில் இருக்க மூலியமாக நம்மளும் சந்தோஷப்படுறோம். அப்படிங்கிறனால மகிழ்ச்சியாகவும் இருக்குது. அந்த கேக்கை வெட்டி அங்கே வந்த இருக்கிறவங்களுக்கும் கொடுத்தாங்க, ஊழியர்களுக்கும் கொடுத்தாங்க. ஜூஸு, தண்ணி, கேக்கு, பிஸ்கட்டு ரொம்ப சிறப்பான முறையில் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிருந்தாங்க. நம்மளும் வாங்கி சாப்பிட்டோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த அதாவது 94வது இண்டிபெண்டன்ட் டேஸில் நம்மளும் கலந்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குங்க. இதுவரை 5 வருஷமாக வந்து நான் ரியாத்தில் தான் இருந்திருக்கேன். முதல் முறையாக நான் வந்து இப்போ சித்தாவில் இது வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.